ஹாய், ஹலோ, வணக்கம். முன்னாடி ஒரு பல்லு வைக்கணும், ரெண்டு பல்லு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஃபிக்ஸடாவோ இல்லை வந்து கழட்டி மாற்ற மாதிரியோ நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே இது ரிலேட்டடாக நம்மளோட சேனல்லே நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை விட இன்னொரு சீக்ரெட்டான ஆப்ஷன் இருக்குது. அதை தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அதை Marylandbridge அப்படின்னு சொல்லுவோம். எப்படி பிரிட்ஜ்னா ரெண்டு கரைக்கும் நடுவில் நம்ம ஒரு பாலம் கட்டி இதையும் இதையும் கனெக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி பல் இல்லாத இடத்த வந்து நம்ம காலியான இடம்னு வச்சுக்கலாம். அது ஒரு ஆறுன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே நம்ம பாலம் கட்டுறதுக்கு இந்த சைடு ஒரு பில்லர், இந்த சைடு ஒரு பில்லர் வேணும். அதுதான் வந்து இதோடைய விங்ஸ். விங்ஸுங்கிறது மெட்டல் பகுதி தான். நம்ம ரெக்கை இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து இந்த சைடில் இருக்கிற பல்லையும் இந்த சைடு இருக்கிற பல்லையும் சப்போர்ட் வச்சு நடுவில் வந்து நம்ம பல்லு வைக்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட் டெம்பரரியான ஒரு விஷயம் தான். இப்போ இது எப்படி நம்ம வச்சா அப்படியே ஒட்டினா நீங்குமா, ஃபெவிக்விக் போட்டு ஒட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டை ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுவும் நம்ம பல்லோட பின்பகுதியில் கொஞ்சமாக அதோட சைஸை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணுவோம். ரொம்ப கம்மியாக கம்மி பண்ணி அதுக்கான மெட்டீரியல் வச்சு நம்ம அப்படியே வச்சு ஸ்டிக் பண்ணோம்னா ஒட்டிக்கும். இது வந்து டெம்பரரியான ஒரு விஷயம் தான். இதில் வந்து நிறைய ப்ளஸஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ஸோ ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உடனே வச்சிட முடியும். பல்லு எடுக்கிறீங்க, எடுத்து எனக்கு உடனே replacement வேணும், நான் வெளியூர் போகிறேன், எனக்கு டெம்பரரியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஸோ இது வந்து நல்ல ஒரு விஷயம் இந்த Marylandbridge. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவும் வந்து மற்றதை விட கம்மி. நீங்கள் ஃபிக்ஸடாக போகிறீங்க, பக்கத்தில் கேப் போகிறீங்க, implant போகிறீங்க அப்படின்னா அதை விட வந்து எனக்கு இப்போவே பண்ணணும், உடனே பண்ணணும், அவ்வளோ செலவு பண்ண முடியாதுங்கும் போது உடனே பண்ணிக்கிறதுக்கு, டெம்பரரியாக பண்ணிக்கிறதுக்கு செகண்ட் ஆப்ஷன். காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி தான். கிட்டத்தட்ட ஒரு பல்லுக்கு 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் வரும். இதே வந்து மூணாவது அட்வான்டேஜ், மூணாவது இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபிக்ஸட் ஆனது. இப்போ தற்காலிகமாக வைக்கிறதுக்கு நம்ம கழட்டி மாற்ற மாதிரி போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக பக்கத்து பல்ல கம்பியெல்லாம் வராமல் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எனக்கு இருக்கணும் அப்படின்னா இந்த வந்து Maryland bridge நீங்கள் பக்கத்து பல்லோட ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்குது. இதில் நிறைய மைனஸான விஷயங்களும் இருக்குது. எப்படியும் ப்ளஸ் இருந்தால் அதில் சில மைனஸஸும் இருக்குது தானே. ஸோ முக்கியமான மைனஸ் என்னன்னா, இது பர்மனன்ட் கிடையாது, இது டெம்பரரியான ஒரு விஷயம் தான். இது வந்து நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் எங்கேயாவது போறீங்க, இமீடியட்டாக என்னால் ட்ரீட்மெண்ட் பர்மனெண்ட்டாக பண்ண முடியலங்கும் போது தான் இதை பண்ணணுமே தவிர இதையே வச்சு பல வருஷம் நீங்கள் வச்சுட்டே இருக்க முடியாது. இதில் கடினமான பொருள் வச்சு கடிக்க முடியாது. கடிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு வந்துடும். எடுத்துக்கிட்டு வர்றதை நம்ம ஒரு டைம் ஒட்டலாம், அதுக்கப்புறம் திரும்பி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு வர்றதுன்னா அது திரும்பி பக்கத்து பல்லோட சீட் ஆகாது. நார்மலாக இப்போ நீங்கள் ஒரு செலோ டேப் வந்து ஒரு இடத்துல ஒட்டுறீங்க, அதை உரிச்சு இன்னொரு இடத்துல ஒட்டினீங்கன்னா அப்போதைக்கு ஒட்டும். ஆனால் திரும்பி அதே இடத்துல உரிச்சிட்டு திரும்பி 2-3 வாட்டி ஒட்டுனீங்கன்னா ஒட்டும்னா ஒட்டாது. அதே மாதிரி தான் பல்லோட தன்மையும் இருக்கும், நம்ம வைக்கிற அந்த மெட்டலோட தன்மையும் இருக்கும்.
அதில் வந்து நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம திரும்பி திரும்பி பாண்ட் பண்ணும்போது அது பாண்ட் ஆகி நிற்கும். அது ரிப்பீட்டடாக பண்ண பண்ண அதோட தன்மையை அது இழந்துரும். ஸோ அதனால அதை நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும், கடிக்காமல் பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் டெம்பரரியாக எனக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, செலவு கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபிக்ஸடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் இந்த Marylandbridge தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புறேன். உதவியாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட natpudandr சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Be positive, stay healthy.